Isha Kaveri கூக்குரல் இயக்கம் ஒரே மாதத்தில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நடவு செய்து சாதனை படைத்துள்ளனர்.
காவேரி கூக்குரல் இயக்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இயங்கி வரும் நர்சரிகள் மூலம் கடந்த நவம்பர் மாதத்தில் மட்டும் நாள் ஒன்றுக்கு அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் வீதம் மொத்தம் பதினைந்து லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பத்தைந்து மரக்கன்றுகள் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நடவு பணிக்காக வழங்கப்பட்டுள்ளன. ஈஷா நர்சரிகள் துவங்கப்பட்டதிலிருந்து அதிகபட்சமாக பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் ஒரே மாதத்தில் வழங்கப்பட்டிருப்பது இதுவே முதன் முறையாகும். காவேரி கூக்குரல் இயக்கத்தின் கள ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் அவர்கள் இதுகுறித்து கூறுகையில், இந்த பணியில் பெண்களின் பங்களிப்பு குறித்து விவரித்தார். மரம் நடவு செய்யும் சாதனை படைப்பதற்கு உறுதுணையாக இருந்த தன்னார்வலர்கள், பணியாளர்களுக்கு அவர் நன்றி தெரிவித்தார். காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் இந்த ஆண்டு மட்டும் இதுவரை எண்பத்தைந்து லட்சம் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த மரக்கன்றுகளில் எண்பது சதவிகிதம் விவசாய நிலங்களில் நடப்படுவதற்காக விவசாயிகளுக்கும் இருபது சதவிகிதம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கும் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்த தமிழ்மாறன், விவசாயிகள் மத்தியில் மரம் சார்ந்த விவசாயம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தார். காவேரி வடிநில பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களில் கோடிக்கணக்கான மரங்கள் நட திட்டமிடப்பட்டிருப்பதாக கூறும் தமிழ்மாறன், இந்த அமைப்பு தொடங்கப்பட்டதன் நோக்கம் குறித்தும் பேசினார்.